சேவல் கலையை நேசிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் சேவல் கலையில் சில முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களை வந்து சேரும். நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி, ப்ரோ சேவலை வந்து சண்டைக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாமா, அதெல்லாம் வந்து ஒரு வன்மமான செயல் இல்லையா, ஒரு உயிரை வதைக்கிறது தப்பான விஷயம் இல்லையா, இது ஒரு பிளான் பண்ண கொலை தானே, இதை எப்படி நீங்கள் கலைன்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, ஒரு ஏகப்பட்ட பேரே கேட்டாங்க. அந்த சில நண்பர்களுக்கு பதில் கூறும் விதமாகவும், மேலும் சேவல் சண்டையில் இருக்கிற ஒரு ஒரு நபர்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாகவும் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன்.
முதல் விஷயமா இதெல்லாம் யாருடைய கலை, இது எங்கே ஆர்ஜின் ஆயிருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ரெண்டாவது விஷயமா இது வந்து ஒரு கொலை இல்லை கலை அப்படின்னு நாம் ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். எந்தெந்த நாட்டிலலாம் இந்த சேவல் கலை தலை ஓங்கி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மடகாஸ்கர் சொல்லலாம், பாகிஸ்தான் சொல்லலாம், இந்தியா சொல்லலாம், ஸ்ரீலங்கா சொல்லலாம், தாய்லாந்து, மெக்சிகோ, பிலிப்பைன்ஸு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளின் ஆழத்தை கவனமாக புரிஞ்சுங்க. இந்த கலை ஒரு ஆதி தமிழனுடைய கலை. இல்லை ப்ரோ, நான் வந்து கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தோனேஷியா தான் இது கட்டுற மாதிரி போட்டிருந்தாங்க, இல்லை சீனாவில் தான் ஆரம்பித்த மாதிரி போட்டிருந்தாங்க, இல்லை மடகாஸ்கரில் 1000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இது விட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது கூகுளில். நான் இல்லைன்னு சொல்லலை. இதை பற்றின சிந்தனையில் நாம் பின்னோக்கி பயணிக்கிறப்ப தான் நமக்கு சில விஷயங்கள் புரியுது. தமிழர்களுடைய கலை எப்படி வேறு வேறு நாட்டிலலாம் பிரபலமாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ரீசன் இருக்குது, சொல்கிறேன்.
இந்த சோழ பேரரசுடைய வரைபடத்தை பாருங்கள். பெரும்பாலும் தற்போது சேவல் சண்டையில் எந்தெந்த ஊர்கள்லாம் ரொம்ப பிரபலமாக இருக்கோ அதையெல்லாம் கவர் பண்ணி ஆண்டிருக்காங்க. சரி, அப்போ கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் முன்னாடி சோழர்களால் உலகம் முழுக்க பரவியிருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆனால் உண்மை அது கிடையாது. அதுக்கும் முன்னாடியிலிருந்தே சேவல் கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த காலகட்டத்தையும் தாண்டி இன்னும் நாம் பின்னோக்கி பயணிக்கிறப்ப தான் நமக்கு இன்னும் சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது.
ஒரே ஒரு நபர், அந்த ஒரு நபர் இருக்கிற இடத்துல எல்லாமே சேவல் கலை செழிப்பாக இருந்திருக்கு. அந்த நபர் இருக்கிற இடத்தையும் அந்த இடத்தை சுற்றியுள்ள நிலப்பகுதிகளிலும் இந்த சேவல் கலை செழிப்பாக வளர்க்கப்பட்டிருக்கு. இன்றைய காலகட்டத்தில் உலகம் முழுக்கவே ரொம்ப பிரபலமான முறையில் இந்த சேவல் சண்டைகள் பல நாடுகளில் நடத்தப்பட்டு வருது.
அந்தந்த தனிப்பட்ட நாடுகளுக்கும் சேவல் சண்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி போயிருக்கும், அதை யார் கற்றுக் கொடுத்துருப்பா, இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் வச்சுட்டு அந்த நாட்டுடைய வரலாற்றுகளை நம்ம பின்னோக்கி பார்க்குறப்ப தான் அங்கே காமனாக வழிபட்ட ஒரு கடவுள் வந்து பார்த்திங்கன்னா முருகர். நம்ம முருகருக்கு இந்தியாவில் மட்டும் கோயில் இல்லாமல் Ilangai, Malaysia, Myanmar, Singapore, Australia, Mauritius, England, America, Switzerland, New Zealand, தென்னாப்பிரிக்கா, கனடா, இந்தோனேஷியா, ஜப்பான், சீனா, ரீயூனியன் தீவு, ஆப்கானிஸ்தான், இந்த மாதிரி பல இடங்களில் முருகர் வழிபாடு பிரதமையாக இருந்திருக்கு. எப்படி ஆற்று சமவெளிகளில் நாகரீகங்கள் உருவானதோ அதே மாதிரி இந்த முருகர் வழிபாடு இருக்கிற இடத்துலலாம் சேவல் சண்டை கலை பிரதமையாக உருவாக்கப்பட்டது. இதில் இப்போ நடைமுறையில் நிறைய நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவல் சண்டையை தடை பண்ணிட்டாங்க. நிறைய நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேடியம் போட்டே நடத்துகிறாங்க. ஓகே, இப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் எந்த இடத்துல இந்த கலை ஆர்ஜின் ஆயிருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா சந்தேகத்துக்குரிய நாலே இடம்தான்: இந்தியா, சைனா, மடகாஸ்கரு, இந்தோனேஷியா. இந்த 4 இடத்துல எதில் முக்கியமாக ஆர்ஜின் ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே இந்த 4 இடத்துலையுமே ஆர்ஜின் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நாம் நினச்சிட்ருக்கிறத விட இதனுடைய வரலாறு ரொம்ப பழமையாக இருக்கிறதுனால உறுதியாக சொல்ல முடியலனாலும் ஒரு யுகமாக இதை சொல்லலாம். இந்த சேவல் கலை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடல் தாண்டி போய் பிரபலம் அடைஞ்சிட்ருக்கு அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையிலே இந்த 4 கண்ட்ரியையும் இணைக்கிற மாதிரி ஒரு பெரிய கண்டம் இருந்திருந்ததுன்னா வரலாற்று சான்றுகளில் எங்கெல்லாம் இந்த சேவல் கலை பழமை வாய்ந்ததாக இருக்கோ அந்த பகுதியை இணைக்கிற ஒரே நிலப்பரப்பு இந்த குமரிக்கண்டம் மட்டும்தான். முதல்ல இந்த மாதிரி குமரிக்கண்டம் அப்படின்னு ஒரு கண்டம் இருந்த விஷயமே நமக்கு கந்த புராணம் அப்படின்னு ஒரு முருகப்பெருமான் பற்றின நூலில் இருந்து தான் நமக்கு தெரிய வந்தது. இந்த குமரி கண்டத்தில் தான் முதன் முதல்ல மனிதர்கள் தோன்றியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்களும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆக குமரி கண்டத்தில் பயன்படுத்தப்பட்ட பிரதமையான மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான். இந்த உலகத்தில் மொழிக்காக ஒரு கடவுள் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அது நம்ம முருகப்பெருமான் தான். அந்த மொழி தாய்மொழி அப்படின்னு அழைக்கப்படுற தமிழ் மொழி தான். ஏதோ ஒரு கோழி சண்டைனா ஒரு 500 வருஷம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான் எல்லாம் கண்டுபிடிச்சி பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி காமனான தகவல்களையும் தாண்டி இந்த லெமூரியா கண்டம் வந்து எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடலுக்கடியில் போச்சுன்னே இன்னும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியல. அந்த காலகட்டத்திலேயே குமரன் ஆண்ட குமரி கண்டத்திலேயே இது வந்து சேவல் சண்டை ஆர்ஜின் ஆயிருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்போட யூகிக்கப்படுது. எதை வச்சு அப்படி சொல்கிறோம்னா, பழமை வாய்ந்த சேவல் சண்டை நகரங்களை இணைக்கிற ஒரே நிலப்பரப்பு இது மட்டும்தான். எங்கே ஆரிஜின் ஆயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தாச்சு. அடுத்த விஷயமா இதை ஏன் நம்ம ஒரு கலையாக போற்றப்படுறோம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்குற நண்பர்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம சொல்கிற ஒரே கதை என்னன்னா, இந்த கோழி வளர்க்குறத மனுஷங்களுடைய ஒப்பிட்டு பேசுவோம். இதுலேயும் சேம் அதே தான். முதல் விஷயம் உரிமை. இந்த உரிமைக்காக எல்லா இடத்துலையுமே சண்டை நடக்கும். ஒரு குடும்பத்துக்குள்ளே சண்டை நடக்கும், ரெண்டு மாவட்டத்துக்குள்ளே சண்டை நடக்கும், ரெண்டு ஊருக்குள்ளே சண்டை நடக்கும், ரெண்டு மாநிலத்துக்குள்ளே சண்டை நடக்கும், ரெண்டு நாட்டுக்குள்ளே சண்டை நடக்கும். ஏன் உலகம் முழுக்க கூட இந்த உரிமைக்காக சண்டை நடந்திருக்கு. தன்னுடைய உரிமைகளை மீட்டெடுக்கவும் நிலைநாட்டவும் என்ன பண்ணணும்? போர் செய்யணும். போர் பண்ணணும்னா அவன் வலிமை மிக்கவனாக இருக்கணும். நமக்கு வரலாறு தெரிஞ்ச காலத்திலிருந்து ஒரு நாட்டுக்கு அரசன் எப்படி வருவான்? போர் செஞ்சு தான் அவன் ஆட்சியை பிடிப்பான். போர் செஞ்சு தான் அவனுடைய உரிமைகளை நிலைநாட்டுவான். இதுதான் உண்மை. உலகம் முழுக்கவே இப்படி தான். இந்தியாவுக்கு எப்படி சுதந்திரம் கிடைச்சதுன்னு கேட்டால் இன்னும் பாதி பேர் அகிம்சையால் தான் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு திரிவாங்க. அவர்களை சொல்லி ஒன்றுமே தப்பு இல்லை. அந்த மாதிரி நம்ம பார்க்குற விஷயம் கேட்குற விஷயம்லாம் சொல்லி நம்மளை அந்த மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. நீங்களே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. அகிம்சையால் இந்த உலகத்திலேயே எங்கே என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு? ஒன்றுமே இல்லை. தொன்று தொட்ட காலம் முதல் இன்று வரை அதிகாரங்களும் ஆட்சிகளும் மாறுவது போரின் மூலமாக மட்டுமே. அதனால தான் 64 கலையில் போர்க்கலையும் ஒன்று இன்னைக்கு வரலும் போற்றப்பட்டு வருது. ஸோ அப்படி போர் செய்யக்கூடிய ஒரு போர் வீரனோ ஒரு அரசனோ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த சேவல் கலை. ஒரு ஒரு சேவலுக்குமே இயல்பாக தனது உரிமைக்காக போராடும் இயல்பு உண்டு. ஆனால் அதை அப்படியே நம்ம கொண்டு போய் கட்டினோம்னா ஜெயிச்சிருமா? ஸோ நாம் அதை என்ன பண்ணணும்? ரெடி பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு ஒரு கூப்பிட ஆரம்பிக்கிற பட்டாவை எடுத்துக்கிறோம். கரெக்டாக பருவத்துக்கு வர பட்டாவை நம்ம பருவத்துக்கு வர ஒரு டீனேஜர் கூட நம்ம ஒப்பிட்டுக்கலாம். இளைஞர்கள் நினைத்தால் உலகத்தை மாற்றலாம் அப்படிங்கிற வசனத்துக்கேற்ப அந்த இளைஞர்கள் உலகத்தை மாற்ற நினைக்கணும். நிறைய விஷயங்களை பார்ப்பதாலும் கேட்பதாலும் அதன் மீள் வர அட்ராக்ஷனால் திசை மாறி போகக்கூடிய வாய்ப்பு இந்த டீனேஜர்ஸ்க்கு நிறைய இருக்குது. இன்றைக்கி நம்ம நாட்டு நடப்பில் டீனேஜர்ஸ் எல்லாம் எப்படி டியூன் பண்ணுறாங்கன்னா, நீ வந்து ஒன்று பொண்ணுக்கு அடிமையாகு, இல்லைனா போதைக்கு அடிமையாகு, நீயா சுயமாக சிந்திச்சு யோசித்து எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. மொபைல் ஃபோனை எடுத்து நோண்டுனா முதல்ல வரதே காம காட்சிகள். அதுக்கப்புறம் வெளியில் எங்கேயாவது போனால் பார்க்குற இடமெல்லாம் ஒயின் ஷாப்பு. அதை தாண்டி நீ எப்படி யோசிச்சிருவ? இந்த மாதிரி எல்லாம் வாலிபர்களை இந்த உலகம் திசை மாறி வேறு பாதையில் பயணிக்க செஞ்சிடும். இந்த மாதிரிலாம் திசை மாறி போனால் அவனால் ஒரு போர் வீரனாவோ ஒரு அரசனாவோ மாற முடியுமா? சரியான பருவத்தில் ஒரு பட்டாவை பிடிச்சி நாம் கட்டுத்தர போடுவோம்.
அந்த கட்டுத்தரைக்கு என்ன அர்த்தம்னா, அது தன்னுடைய பாதையில் இருந்து வேற ஒரு பாதைக்கு தடமாறி போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். ஒரு போர் வீரனுக்கு எந்த அளவுக்கு உடல்நிலை முக்கியமோ அதே அளவு மனநிலையும் முக்கியம். நீங்கள் எவ்வளோ பெரிய சண்டைக்கார லைன் வச்சுருந்தா கூட அதை ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிவிட்டு டைரெக்டாக கொண்டு போய் மேட்ச்சில் கட்டினீங்கன்னா அது ஓட தான் செய்யும். அப்போது இந்த உடலையும் மனசையும் தயார்படுத்தணும். இதில் என்ன விஷயம் இருக்குன்னா, ஒரு ஒரு நபரும் வாழ்க்கையில் இதெல்லாம் கடந்து தான் வந்திருப்பீங்க. நம்ம மனசில் ஒன்று நினப்போம், இப்போ போய் நாம் சாப்பிட்லாம், இல்லை இப்போ போய் ஏதாவது துணி துவைக்கலாம், இல்லை போய் இப்போ ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு நம்ம மனசில் நினப்போம். ஆனால் நம்ம உடம்பு அதுக்கு ஒத்துழைக்காது. அட போடா, கொஞ்சம் நேரம் கழித்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். இதே செயல் கோழி சண்டைகள்லையும் நடக்கும். ஆப்போசிட்ஸ் கோழி நல்லா சண்டை போடும், நம்ம கோழி அதுக்கு எய்ம் பண்ணி நின்றுட்டுருக்கும். அந்த கோழி இந்த மாதிரி வருது, நம்ம இந்த மாதிரி ஒதுங்கி இந்த மாதிரி அடிக்கலாம் அப்படின்னு மனசார நினச்சிட்ருக்கோம். ஆனால் அது மைண்டில் நினைக்கிற மாதிரி அது உடம்ப வச்சு சண்டை போட முடியாது. காரணம் என்னென்னா, அந்த கோழிக்கு டெம்பர் இல்லை, கட்டுத்தரையில் இல்லை, ரெடி பண்ணல. இந்த மாதிரி சேவல் கலையில் இருந்து நம்மளுடைய அன்றாட வாழ்வியலை நாம் ஒழுங்குபடுத்திக்கலாம். அடுத்து மருத்துவ கலை. ஒரு சேவலை சண்டைக்கு கொண்டு போனால் எப்படி எப்படியெல்லாம் அடிபடும், அதை எப்படி எப்படியெல்லாம் தயார் பண்ணலாம், அதுக்கு எந்த விதமான மருந்துக்கள் கொடுக்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக மருத்துவத்தையும் கற்றுக்கணும்.
சேவலுக்கு ரொம்ப அடிபட்டு நிற்காம ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கா, உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அருவாமனை பூண்டை பிடுங்கி அந்த சாறை எடுத்து அந்த இடத்துல வைப்பாங்க. வர ரத்தம் அப்படியே உறைஞ்சி நின்றும். அதே மாதிரி சேவலுக்கு ஆகக்கூடிய இந்த வெட்டுக்காயங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூக்குத்தி பூண்டு அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை வச்சு சீக்கிரமாக சரி பண்ணுவாங்க. இதே மாதிரி ரொம்ப நாளாக ஆறாமல் சில புண்ணுங்கள்லாம் அப்படியே கெந்திக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்லூரிக்கு பூண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூண்டு இருக்கும், அதை வச்சு சரி பண்ணுவாங்க.
இது எல்லாமே கோழிகளுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்கும் அதே தான். அதே மாதிரி இதில் சேவல்கள் கட்டும் போதும் கரெக்டாக டைம் பார்த்து நிறம் பிரித்து கட்டுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம இடம் பொருள் அறிந்து ஒரு செயலை வந்து நம்ம செய்யணும், ஏனாதானோன்னு செய்யக்கூடாது அப்படிங்கிறத அது மீன் பண்ணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம பண்ணோம்னா என்ன ஆகும், அது நமக்கு தோல்வியை தான் தரும். ஒரு ஒரு மனிதனும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வெற்றி பெற தேவையான உளவியல் பண்புகளை இந்த சேவல் கலை நமக்கு எடுத்துரைக்குது. நாம் மறந்து போன மறைக்கப்பட்ட உன்னதமான கலைகளில் இந்த சேவல் கலையும் ஒன்று. இந்த மாதிரி மனிதன் வாழ்வியலுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இதில் மறைமுகமாக வரையறுக்கப்பட்டிருக்கு. இதை நாம தான் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இவ்வளவு பழமை வாய்ந்த நமக்கு இவ்வளவு விஷயங்களை சொல்லித்தர இந்த சேவல் சண்டையை கலைன்னு போற்றப்படாமல் வேற என்னன்னு நாம் சொல்லிட முடியும். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்முடைய சேல்ஸ் டீட்டெயில்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
மீண்டும் இதேபோல் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.